Okay, hi everyone. இப்போது நான் பண்ண போகிறது வந்து ரொம்ப ரொம்ப சிம்பிள். இந்த ஸ்பெஷலி வந்து பார்த்திங்கன்னா ஒர்க்கிங் உமன்ஸ் இருக்காங்க இல்லையா, வேலைக்கு போகிறவங்களுக்கு ரொம்ப சிம்பிளாக என்ன பண்ண முடியும் அப்படிங்கிறதுக்கு ஒரு சின்ன தால் மட்டும் பண்ண போகிறோம் நம்ம. ஸோ ஆல்ரெடி இப்போ தான் வேக வச்ச சுட சுட ஒரு பருப்பு இருக்குது. அதுக்கப்புறம் கொஞ்சம் தக்காளி வச்சுருக்கேன், வெங்காயம் அண்ட் கொஞ்சம் பெருங்காயம் இருக்குது. இது வந்து கட்டி பெருங்காயம் யூஸ் பண்ணியிருக்கேன் நான். பொடி யூஸ் பண்ணுறவங்க பொடியும் யூஸ் பண்ணிக்கலாம். இது எண்ணெயில் பேசிக்லி பொரிஞ்சிரும், அதனால். அண்ட் இது ரெண்டும் இருக்குது. இப்போ வந்து பார்த்திங்கன்னா குக்கர் வந்து வச்சுருக்கேன். அண்ட் குக்கரை சூடு செய்ய சூடாயிடுச்சு. எங்கள் வீட்டில் ஆட்கள் ரொம்ப கம்மி, ரெண்டே பேர். ஸோ கடகடான்னு சமைக்கிறதுக்காக ஈஸியாக பண்ணியிருக்கோம். ஸோ அப்ராக்சிமேட்லி ஒரு ஒன் டீஸ்பூன் எண்ணெய் இருக்கும், கடுகு. ஸோ இப்போ கடுகு பொரியற வரைக்கும் காத்துட்ருக்கணும். கடுகு பொரிஞ்ச உடனே இந்த பெருங்காயம் போடுறேன், பார்த்துக்கோங்க. எண்ணெய் இருக்கிற பக்கமாக போடுறேன். நீங்கள் சட்டி யூஸ் பண்ணிங்கன்னா நடுவில் வந்து குழியாக இருக்கும், அது வந்து கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். இப்போது நான் வந்து சட்டி யூஸ் பண்ணலை அப்படிங்கிறதுனால நான் வந்து எண்ணெய் இருக்கிற பக்கமாக ஓரமாக போட்டிருக்கேன். ஓகே, ஸோ எப்படி பண்ணோம்னா உங்களுக்கு அந்த பெருங்காயம் பார்த்தீங்கன்னா நல்லா பொரிஞ்சு வருது இல்லையா. பெருங்காயம் பருப்பு மோஸ்ட்லி நிறைய கேஸ்ட்ரிக் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா பெருங்காயம் நல்லா பொரிஞ்சிருச்சு. ஸோ அந்த மாதிரி கேஸ்ட்ரிக் ப்ராப்ளம் இருக்குது, இல்லை பருப்பு நல்லா எங்களுக்கு சாப்பிட்டா ஒத்துக்காது நைட் நேரத்தில், இல்லை any time of the day பருப்பு சாப்பிட்டா ஒத்துக்காதுன்னா இந்த மாதிரி பண்ணிக்கலாம். ஸோ வெங்காயம் அண்ட் தக்காளி சரி நல்லா வதங்கின உடனே நம்ம வந்துட்டு இந்த பருப்பு வேக வச்சுருக்கோம் இல்லையா, நான் லைட்டாக பருப்பு உப்பு போட்டு கொஞ்சோண்டு சீரகம் அண்ட் பூண்டு போட்டு வேக வச்சு வச்சுருக்கேன். ஸோ அதில் போ ஊற்றிடணும். இது ரொம்ப நேரம்லாம் எடுக்காதுங்க, ஹார்ட்லி ஒரு ஃபைவ் மினிட்ஸில் இருக்கும். அண்ட் நான் வந்து எப்படின்னா பருப்பு வேக வச்சு ஃப்ரீஸ் பண்ணி வைப்பேன். இன்றைக்கி ஃப்ரெஷ் பருப்பு யூஸ் பண்ணுறேன். But most of the time ஏன்னா இப்போ குவாரண்டைன் இருக்கனால ஆஃபீஸ் போகிறதில்ல. ஆஃபீஸ் போகிற மாதிரி இருந்தால் பருப்பை வேக வச்சு அதை வந்து நாங்கள் நல்லா ஃப்ரீஸ் பண்ணி வச்சுருவேன் நான். இப்போ இந்த பருப்பை நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. ஸோ இந்த பருப்பை வந்து ஊற்றியாச்சு.
குவாரண்டைன் டைமில் எனக்கு கருவேப்பிலை கிடைக்கலங்கிறதால நான் கருவேப்பிலை போடல. இல்லைன்னா நீங்கள் வந்து கருவேப்பிலை போட்டுக்கலாம். இறக்கும்போது கொத்தமல்லி தழை போட்டு இறக்குனீங்கன்னா கம கம தாளிச்சு கொட்டின சாம்பார் ரெடி. ஓகேங்களா? அண்ட் இதுக்கு காம்பினேஷனாக நான் வந்து ஒரு பொட்டேட்டோ பண்ணியிருக்கேன் இன்றைக்கி. என்ன பொட்டேட்டோ அப்படின்னா ஜஸ்ட் பொட்டேட்டோ எண்ணெய் வந்து காய வச்சு கடுகு போட்டுட்டு அது கூட வந்துட்டு பொட்டேட்டோ போட்டு நல்லா வதங்கினதுக்கப்புறம் காரப்பொடி போட்டு இறக்கணும். அதுவும் ஒரு ஃபைவ் மினிட்ஸ் ஒர்க் தான், ரொம்ப சிம்பிள். ஓகே, நிறைய பேருக்கு டவுட் இருக்கும், நான் ஏன் மிளகாத்தூள் போடலை அப்படி மிளகா போடலை அப்படின்னு சொல்லிட்டு. அண்ட் எங்கள் வீட்டில் வந்து அந்த மிளகா விதை இருந்ததுன்னா சரியாக சாப்பிட மாட்டாங்க. அண்ட் அது மட்டும் இல்லாமல் நான் நிறையா பெப்பர் சேர்த்துப்பேன். ஸோ கொஞ்சமாக காரப்பொடி, இந்த எங்கள் வீட்டு மிளகாத்தூள் பயங்கர காரங்க, அதனால் கொஞ்சமாக காரப்பொடி அண்ட் பெப்பர் தூள், அது ரெண்டும் போட்டால் எஸ் பெப்பர் தூள் கொஞ்சம் ஜாஸ்தியான மாதிரி இருக்குது. கிரேவிங்கிறனால ரைஸ் கூட சாப்பிட்றதுனால பிரச்சனை இருக்காது. அவ்வளோதான். இதே நீங்கள் தாளிக்கும் போது ஒரு காஞ்ச மிளகாய் போட்டு தாளிச்சிட்டிங்க அப்படின்னா இன்னுமே ரொம்ப உங்களுக்கு டேஸ்டியாக யம்மியான சாம்பார் ரெடி. அவ்வளோதான், சாம்பார் கொதிச்சிருச்சுங்க. இதில் வேறு எந்த இன்க்ரீடியனும் நம்ம போடலங்கிறனால ரொம்ப நேரம் கொதிக்க விடணும் வேக விடணும்னாலாம் இல்லை. இது வந்து ஆக்சுவலி எனக்கு தோசைக்கு பிடிக்கும். எகெயின் டேஸ்ட் is subjective இல்லையா? So that's all, thank you. உருளைக்கிழங்கு பண்ணுறதை இன்னொரு நாள் நான் காட்டுறேன்.